ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், ஸ்பெஷலான அதிர்ஷ்டம் என்ன இருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே யூனிக்காக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க, தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. வாங்க செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் நான்காம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் பதினோராம் இடத்துல பதினொன்று கூடிய ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. இது தவிர ராசியிலேயே புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் பன்னிரெண்டாம் இடத்துல குருவும் பத்தாம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இன்றைய தினம் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுனராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியான ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரம் ரீதியாக பார்க்கும்போது ரொம்ப அதிகமான வளர்ச்சி இருக்கும். அதனால வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு தன லாபம் பெருகி பொருளாதார உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே வியாபாரிகள் இன்றைய தினம் புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். வியாபார ரீதியாக நல்ல தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் கூடுதலாக அலைச்சல் இருக்கலாம். வியாபார ரீதியாக எந்த ஒரு விஷயத்தையும் வந்து திட்டமிட்டு நீங்கள் செயலாற்றுவதன் மூலமாக அலைச்சல்களை நீங்கள் குறைத்துக் கொள்ள முடியுங்க. முடிந்த அளவுக்கு நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. அலைச்சல்களையும் உங்களால் வந்து தவிர்க்க முடியும். இன்றைய தினம் நல்ல ஆதரவு உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மூலமாக ஏற்படும். குறிப்பாக உங்க அண்டை வீட்டார் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தரக்கூடியதாகவும் இருக்குங்க. அக்கம் பக்கம் வீட்டாருடைய ஆதரவு மேம்படும். உங்களது வருமானம் எப்படிலாம் உயர்த்தலாம்ங்கிற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. நண்பர்களுடைய ஒத்துழைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் கலை சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு இயல்பாக ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்க துறையில இன்னும் ஆர்வம் கூடுங்க. உங்க பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை அந்த ஆர்வம் உங்களுக்கு நல்ல உறுதுணையாக இருக்கும். அல்லது கலைத்துறை சாராத நண்பர்களுக்கு கூட இப்போது கலைத்துறையை கற்றுக்கணும், சில கலைகளை வந்து நுண்ணறிவை வந்து வளர்த்துக்கணும்னு சொல்லிட்டு நீங்க ஆர்வமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க.
அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் உங்க ஆஃபீஸில் கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்குங்கிறது மறந்துடாதீங்க. ஆனா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வெவ்வேறு வகையில வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஏதாவது அலவன்ஸ்ல உங்களுக்கு சேர்த்து கொடுப்பாங்க, அல்லது சம்பள உயர்வு உங்களுக்கு அதிகரித்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு அலுவலக பணிகள் நடக்கும். இருந்தாலும் பொறுமையோடு செயல்பட்டால் தான் உங்களுக்கு வெற்றிகள் உண்டுங்க. உங்களுக்கான அலுவலக பணிகள் சாதகமாக அமையும். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய விஷயங்கள் வந்து சாதகமாக அமையப்பெற்றாலும் சில விஷயங்களை திருப்தி இல்லாத சூழல் தாங்க இருக்கும். அந்த மாதிரி சூழல்ல நீங்க பொறுமையாக இருந்து உங்களுக்கான நேரத்தை வந்து நீங்க ஒதுக்கி கொள்வது நல்லதுங்க. உங்க திருப்தியை வந்து உருவாக்குவதற்கு கொஞ்சம் டைம் தேவைப்படலாம். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஆனந்தமான விஷயங்கள் உங்களுக்கு நிறைய நடக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். ஆனாலும் நீங்க போயிட்டு வாலண்டியரா யார்ட்டையும் நீங்க தகராறு பண்ணக்கூடாதுங்க. யார்ட்டையும் சண்டை சச்சரவுகளை மேற்கொள்ளக்கூடிய அந்த குணத்தை வந்து நீங்க கட்டுப்படுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி சண்டை சச்சரவுகளை வளர்த்து கொண்டீங்கன்னா அது எந்த ஒரு உறவுகளையும் வந்து பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி விடுங்க. அதனால உங்க உறவினர்கள் அல்லது உங்க நெ-, சொ-, நெருக்கமானவர்கள் எல்லாம் உங்களை விட்டு பிரியக்கூடிய வகையில நிரந்தரமான பாதிப்புகளை உருவாக்கிவிடும். அதனால தகராறு செய்யக்கூடிய அந்த ந-, தன்மையை வந்து இன்றைய தினம் அந்த குணத்தை வந்து நீங்க மாத்திக்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் திறந்த மனதோடு நீங்க மத்தவங்க கிட்ட பழகும்போது கண்டிப்பாக நீங்க வந்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஓப்பன் மைண்டடா இருங்க. தவறான கருத்துக்களை வந்து நீங்க பரப்பக்கூடாதுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைய தினம் தவறான விஷயங்களை நீங்க வந்து உண்மைன்னு தெரியாத விஷயங்களை நீங்க வந்து வெளியே சொல்லக்கூடாது. மத்தவங்க வந்து பொருளை கிளப்புறாங்க அப்படின்றதுக்காக நீங்களும் அதை வந்து கோரஸ் படக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லதுங்க. இன்றைய தினம் பால் தொடர்புடன் இருக்கக்கூடிய வணிகர்கள் மிகச்சிறந்த யோகத்தை பெறுவீங்க. பால், தயிர், மோர் போன்ற, அஹ், பால் சம்பந்தமான தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்குமே இன்றைய தினம் நல்ல ஃபினான்சியல் ரீதியாக, நிதி ரீதியாக பயன் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவு இன்றைய தினம் சிறப்பாக மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்களும் உங்க மனம் குறைந்த காதலரும் ஒருவருக்குள் ஒருவர் உடலால் அல்ல உணர்வால் வந்து உருகி பிணையக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த அளவுக்கு சிறப்பான காதல் வாழ்க்கை நல்லா ரொமான்ஸ் மிக்கதாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையில மிகச்சிறந்த புரிதல் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களது பெண்டிங்கான வேலையெல்லாம் நீங்க டக்குன்னு முடிக்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்க உயரதிகாரிகள் உங்களுடைய பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் கவனிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க உஷாராக எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு எந்த விதமான வேலையிலும் வந்து நிலுவையில் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்வது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இன்றைய தினம் வந்து நேரம் எல்லாமே ரொம்ப அவசியம். அதனால நேரத்தை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு உங்களுக்கான ஓய்வு நேரத்தை உருவாக்கி கொண்டு ஆக்கப்பூர்வமாக ஏதாவது விஷயங்களை செய்யறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். நேரத்தை வீணாக்குவது அவ்வளவு நல்லதில்லைங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் இருந்தாலும் சின்ன சின்ன குறைபாடுகளும் இருக்கத்தாங்க செய்யும். அதனால இன்பம் துன்பம் ரெண்டுமே கலந்த ஒரு நாளாக இன்னைக்கு எல்லார் வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. கூடுதல் பொறுமையோடு இருங்க. இன்றைய தினம் வாழ்க்கை துணை துணை கூட பழகும் போது நீங்க கூடுதல் விழிப்புணர்வு கூட பொறுமையோடு இருந்து நீங்க தகாத வார்த்தைகளை பேசாம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு நாள், நல்ல வளர்ச்சிகரமான பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபைவ் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வருமானத்தை எப்படிலாம் உயர்த்தலாம் அப்படின்ற மாதிரியான யோசனைகள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாள்ங்க. மேலும் உங்களுக்கு உதவிகள் நிறைந்த நாள். அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார் முதற்கொண்டு உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தர காத்திருப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு வருமானம் உயர்வதற்கான ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கலைப்பணிகளில் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு உதவி செய்ய உங்க நண்பர்கள் வந்து ரெடியா இருப்பாங்க. நண்பர்களோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கலை ஆர்வம் பெருகும், நண்பர்கள் உதவி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு அலுவலக பணிகளில் நீங்க கூடுதல் பொறுமையோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. சில விஷயங்களை திருப்தி இல்லாத சூழல் தான் உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் நீங்க திறம்பட உங்களது சூழ்நிலையை சமாளித்துக் கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, சுகமான ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய தினம் பொறுமை உங்களுக்கு தேவை. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.